கிருஷ்ணகிரி அருகே உள்ள பர்கூர் வட்டம் ஒப்பதவாடி ஊராட்சி கனலூர் கிராமத்தில் நடைபெற்ற மாபெரும் கன்று விழும் விழாவில் இருநூறு கன்று பங்கேற்பு குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த கன்றுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது சீறி பாய்ந்து சென்ற கன்றுகளைக் கண்டு இளைஞர்கள் உற்சாகம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகை மற்றும் ஊர் பண்டிகையை முன்னிட்டு எழுதவிடும் விழா மற்றும் கன்றுவிடும் திருவிழாக்கள் நடத்துவது வழக்கம் அந்த வகையில் கிருஷ்ணகிரி அருகே பர்கூர் வட்டம் கனமூர் கிராமத்தில் நடைபெற்ற மாபெரும் விடும் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது இவ்விழாவில் கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளி மத்தூர் பர்கூர் ஆம்பள்ளி தொகரப்பள்ளி என பல்வேறு பகுதிகளில் இருந்து இருநூறு கன்றுகள் பங்கேற்றிருந்தன அரசின் வழிகாட்டுதலின் படி நடத்தப்பட்ட இந்த கன்று விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து கன்றுகளும் வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு கன்றுகளாக விடப்பட்டது இதில் நூறு மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த கன்றுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது மக்கள் மத்தியில் அவிழ்ந்து விடப்பட்ட கன்றுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள் இந்த கன்று விடும் விழாவினை ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கனவும் கிராமத்தில் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் பல்லுமான ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர் ஒரு மாடு போறேன் சும்மா தானே அடுத்த மாதிரி அடிக்கிற ಸೋಕೇಟೋನ ಪಾತ್ರ ಬಂದಿ ಪಾತ್ರ ಅಳೇ ಹೋಗೋರಾ ಕೋನಲ್ಲೂ ನೀಲ್ಲ ಆರು ಗಂಟೆ 19 ಆಯ್ ಆರು ಗಂಟೆ 19 ಆಯ್ ಯಾರು ಯಾಮಾರೋ ಮಾ ಮಾರೋ ಹೋಗಿಲ್ಲ ನಾನು ಏನಾದ್ರೂ ಮಾಡೋ ಪಾತ್ರ ಒಂದು ತಿಂಗಳು ಆಯ್ತಾ ಹೋಗೋರಾ ಇಷ್ಟು ಹೊತ್ತು ಚಿನ್ನಕಂತು ಉಲ್ಲ ಚಕ್ರದ ಹೋಗಾರೇ ರೈಟ್ ಆ ಯಾರು ತಿರುಗಿದೆ ಯಾತ್ರೆ